Dear Muruga, I am sorry, please forgive me, thank you, I love you. Ho'oponopono prayer. முருகன்கிட்ட இதை சொல்லி தான் இன்றைக்கி என்னோடய நாளை தொடங்கியிருக்கேன். டியூஸ்டே. முருகன் அருளால் இந்த நாள் அற்புதமான நாளாக அனைவருக்கும் அமையட்டும். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் கிச்சன் வேலையை தொடங்கியாச்சு. இன்றைக்கி வெண்டைக்காயை நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சு காலையில் குடித்தாச்சு. சமையல் என்னென்னா சொரக்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுட்டு சேம் காரக்குழம்பு ரைஸ் வச்சு ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விட்டாச்சு. இன்னும் இது முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு டியூஸ்டே வேலைகளை தொடங்க வேண்டியதான். நீங்கள் இந்த ஹோ ஓப்பனோ போனோ ப்ரேயரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.